Hi, welcome to Maadi vivasaayam. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா 24x24 18x18 grow bag size stands எப்படி upvc pipes வச்சு பண்ணலாங்கிறதாங்க பார்க்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி சைஸில் தாங்க நான் ஸ்டாண்டு பண்ண போகிறேன். இது வந்து நம்ம 24 சைஸ் க்ரோ பேக்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், இன்ச்சஸ்லேயும் 18x18 inches grow bag சைஸுக்கும் இந்த ஸ்டாண்டை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய பெரிய மரம் எல்லாம் வைக்கும் பொழுதும் இந்த க்ரோ பேக்கில் இந்த மாதிரி ஸ்டாண்டு யூஸ் பண்ணி நம்ம வந்து தரைதளத்தை பாதுகாக்கிறதுக்கு பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த பிக்சர்ஸ் தாங்க நான் காமிக்கிறது. இந்த மாதிரி தான் நான் வந்து என்னோடய ஸ்டாண்டு செய்ய போகிறேன். இதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இப்போ இதே மாதிரி இன்னொரு ஸ்டாண்டும் வந்து பண்ண போகிறேங்க. மீதி இருக்கிற பைப்ஸ் எல்லாம் ஜாயின் பண்ணி இந்த மாதிரியும் ஒரு ஸ்டாண்டு வந்து பண்ண போகிறேங்க. ஸோ எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து முன்னாடி காமிச்ச டயக்ராமில் வந்து 6 இன்ச்சஸாக வந்து பைப்ஸ்லாம் வந்து கட் பண்ணிக்க போகிறேன். அதுதான் விட்டு. அதுக்கப்புறம் அந்த ஸ்டாண்டுக்கு வந்து நிற்கிறதுக்கு 5 இன்ச்சஸில் வந்து கட் பண்ண போகிறேங்க. ஃபஸ்ட்டு மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். இப்போ நான் இதுக்கு வந்து எல்போஸும் வாங்கி வச்சுருக்கிறேன். ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற elbows 4 way elbows, 3 4 3 way elbows, அதுக்கப்புறம் 1 5 வே எல்போ, இதுதான் நமக்கு தேவை. அதுக்கப்புறம் UPVC pipe. இப்போ சில பேர் கேட்குறீங்க இந்த மாதிரி மெஷர்மெண்ட் எடுத்துக்கிறாங்க, 6 இன்ச்சஸ் 6 இன்ச்சஸ்ன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் 5 இன்ச்சஸ் வந்து எத்தனை பீசஸ் வேணுமோ நான் இப்போ முன்னாடி பிக்சரில் காட்டின மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த பாருங்கள், இதுதான் காமிக்கிறேன். இதில் 6 இன்ச்சஸ் வந்து 12 பீசஸ்ஸு, அடுத்தது அதே மாதிரி 5 இன்ச்சஸ் 9 பீசஸ்ஸு, அடுத்தது நான் elbows இதெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ நான் வந்து ஜாயின் பண்ண போகிறாங்க. இதுக்கு என்னோடய சன் வந்து ஹெல்ப் பண்ணுறாரு. ஸோ அவருக்கு நான் ஃபஸ்ட்டு எப்படி பண்ணணும்னு சொல்லி அந்த டயக்ராமை காமிச்சிட்டேன். ஸோ அதே மாதிரி அவர் உட்காந்து இந்த பைப்ஸ் எல்லாம் வந்து ஜாயின் பண்ணுறாரு. இப்போ நாம் வந்து யூபிவிசி சில பேர் கேட்குறீங்க வந்து பிவிசி பைப்லேயும் இதே மாதிரி பண்ணலாமா அப்படின்னு. பிவிசி பைப்லேயும் பண்ணலாங்க. ஆனால் வந்து என்னென்னா நம்ம elbows வந்து யூபிவிசியில் எடுத்திருக்கோமா. ஸோ இது 3/4 இன்ச்சு, 3/4 இன்ச்சு. ஆனால் நம்ம வந்து 3/4 இன்ச்சு பிவிசி பைப் எடுக்கும் பொழுது அது என்ன ஆகுதுன்னா ரொம்ப கொஞ்சம் லூஸாக இருக்குதுங்க. அதனால் வந்து பைப் கலண்டு வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயமும் இருக்குது. அதனால தான் யூபிவிசியும் எடுத்துக்கிறோம். அது இல்லாமல் யூபிவிசி வந்து பார்த்திங்கன்னா வெயிலில் நல்லா தாங்கக்கூடியது. இது வந்து நம்ம பாத்ரூம்ஸ்க்கெல்லாம் வந்து ஹீட்ரு பைப்பெல்லாம் போடுவோம் இல்லைங்களா, ஹீட்டரோட கனெக்ட் பண்ணுவோம், அந்த பைப்புக்கு போடக்கூடியது இது. ஸோ அவ்வளோ கொதிக்கிற தண்ணியே தாங்கக்கூடியது. நம்மளுக்கு வந்து வெயிலில் மாடியில் நம்ம வச்சாலும் இது நல்லா வந்து அந்த கிளைமேட்டை தாங்கி வளரும், நல்லா ஹெவி சம்மர்லாம் இருக்கும் பொழுது. அதுக்காக தான் நம்ம யூபிவிசி எடுத்துக்கிறோம். இது கொஞ்சம் நம்ம பிவிசியை விட ஒரு 100 ருபீஸ் அதிகங்க. அதாவது 20 ஃபீட் லென்த்துக்கு நான் சொல்கிறேன். 20 ஃபீட் லென்த்து அது 240ன்னு சொல்கிறாங்க. இது வந்து நமக்கு 330.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து லென்த் வைஸ் வந்து ஒன்று ஒன்றுமே அந்த லென்த்து 3 லென்த் இருக்கு இல்லைங்களா, 3 லென்த் வைஸ் நம்ம ஜாயின் பண்ணிக்கிறோம். நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னா வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணலான்னு சொன்னேன். ஆனால் அப்படி ஜாயின் பண்ணும்பொழுது இந்த சென்டரில் ஜாயின் பண்ணும்பொழுது கொஞ்சம் நம்ம வந்து அழுத்தி பிடிச்சி மாட்ட வேண்டியதாக இருக்குதுங்க. அதனால் அப்புறம் அடுத்தது ஃபஸ்ட்டு ஸ்டாண்டு பண்ணும்பொழுது அந்த மாதிரி இருந்தது. அப்புறம் நெக்ஸ்ட்டு இன்னும் அடுத்த ரெண்டு பண்ணும்பொழுதெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபஸ்ட்டு ஒரு லேயர் முடிச்சுட்டு அடுத்த செகண்ட் லேயர், அப்படி தேர்ட் லேயர் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து மாற்றி ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோங்க. அப்படி பண்ணும்பொழுது ஈஸியாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு லேயர்னால் அதாவது ஒரு 4 வே சென்டரில் 2 சைடு 3 வே, அதுக்கப்புறம் நடுவில் பைப்பை ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செகண்ட் லேயர் அதே மாதிரி ஒரு 5 வே, 5 வேவை சுற்றிலும் 4 வே சைட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம 6 இன்ச்சஸ் 6 இன்ச்சஸ் அந்த பைப்பையும் ஃபிட் பண்ணிடணும். அதே மாதிரி தேர்ட் லேயரில் வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் 4 வே, அதுக்கப்புறம் 2 சைடும் 3 வே, இதை ஜாயின் பண்ணி இப்படி 3 லேயரையும் ஜாயின் பண்ணிவிட்டு ஃபைனலாக எல்லாத்தையும் ஒன்றா சேர்க்கும் பொழுது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க ஃபிட்டிங் வந்து. நம்ம ஃபஸ்ட் லேயரை முடித்து செகண்ட் லேயர் அது கூடயே இப்போ பாருங்கள் பண்ணுறாரு பாருங்கள், இது செகண்ட் லேயரு ரொம்ப டைட்டாக இருக்குது பாருங்களேன். அதை ஃபிக்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால தான் நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்போ பாருங்கள் ரொம்ப டைட்டாக இருக்குது பாருங்களேன். இப்போ ஃபஸ்ட் லேயர் முடிச்சுட்டு செகண்ட் லேயரு இது கூடயே ஜாயின் பண்ணி நாங்கள் சேர்த்து ஜாயின் பண்ணுறோம். ஸோ அப்படி சேர்த்து ஜாயின் பண்ணும்பொழுது எவ்வளோ டைட்டாக இருக்குது பாருங்கள். அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து மாட்ட வேண்டியதாக இருக்குது. அப்புறம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற லென்த்தையும் நம்ம வந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுக்க வேண்டியதாக இருக்குது, ட்ரிம் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணோன்னா நெக்ஸ்ட்டு பண்ணுற ஸ்டாண்டை வந்து லேயர் லேயர் லேயராக தனித்தனியாக செப்ரேட்டாக பண்ணிவிட்டு அப்புறம் ஒன்றா கொண்டு போய் ஜாயின் பண்ணிக்கலாம், ஃபைனலாக எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். இந்த ஐடியா என்னோடய சன் தான் கொடுத்தாரு, இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் ஈஸியாக இருக்கும்னு. இப்போ பாருங்கள் அதில் அந்த சென்டரில் கொஞ்சம் லைட்டாக பெண்டான மாதிரி இருக்குது பாருங்களேன். அதனால தான் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும். இப்போ நாங்கள் வாங்கின பைப்பில் வந்து 3 18 × 18 சைஸ் க்ரோ பேக்கான ஸ்டாண்டு பண்ணியிருக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்கொயர் இது ரெக்டாங்கிள் ஷேப்பில் காமிச்சோம் இல்லைங்களா, 3 லேயர்ஸ் வர மாதிரி அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டும் பண்ணியிருக்கோம். அதுக்கு ஆனால் கொஞ்சம் வந்து யூபிவிசி பைப்லாம் பத்தலை. அதனால் அது தேவையில்லாமல் காசு வேஸ்ட் பண்ண வேணாம்னு ஏற்கனவே பிவிசி பைப்ஸ் நம்மக்கிட்ட ஏற்கனவே வாங்கி ஸ்டாண்டு பண்ணதில் கொஞ்சம் கொஞ்சம் மீந்துருச்சு. ஸோ அதையே நாங்கள் இதோட ஜாயின் பண்ணிக்கிட்டோம், சேர்த்துக்கிட்டோம். அது அடுத்த தடவை நெக்ஸ்ட்டு இந்த வீடியோலேயே வரும், அதை அப்போ காமிக்கிறேங்க, சொல்கிறேங்க. ஸோ இப்படி நீங்கள் வந்து பைப்ஸை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி வந்து அடியில் வந்து ஸ்டாண்டுக்கான அந்த இதை வந்து நம்ம ஃபைனலாக இந்த லேயரை மேலே இருக்கிற லேயரை மட்டும் முடிச்சுட்டு ஃபைனலாக அந்த ஸ்டாண்டை திருப்பி போட்டுட்டு எல்லா ஸ்டாண்ட்ஸ்க்கான பைப்பையும் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணும் பொழுது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து எனக்கு எவ்வளோ நேரம்னா நம்ம செய்யறதுக்கெலாம் ரொம்ப டைம்லாம் எடுக்காதுங்க. ஒரு மேக்ஸிமம் ஹாஃப் அன் ஹவருங்க, அதுக்கு மேலே தேவையில்லை. மெஷர்மெண்ட் பண்ணிட்டோம்னா டக்கு டக்குன்னு கட் பண்ணி எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிக்கலாம். யூபிவிசி சால்வெண்ட்டே போட்டு ஒட்டுக்குங்க. பிவிசி சால்வெண்ட்டை விட யூபிவிசி சால்வெண்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா இப்போ இறுக பிடிச்சிக்குது. ஸோ அதனால் வந்து யூபிவிசி சால்வெண்ட்டே யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், எக்ஸ்ட்ரா தேவையில்லாததெல்லாம் நான் கட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஒரு சில இடத்துல வந்து கொஞ்சம் ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா போயிட்டால் கூட அதை நம்ம ஜாயின் பண்ணும்பொழுது இடிக்குது. அதனால் அந்த ஹாஃப் இன்ச் அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் ட்ரிம் பண்ண வேண்டி கட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி இந்த யூபிவிசி சால்வெண்ட்லேயே இப்போ இந்த ப்ளூ கலர் நாங்கள் வாங்கியிருந்தோங்க ஃபஸ்ட்டு. அந்த ப்ளூ கலரை விட அதே தண்ணி மாதிரி இருக்குதுங்க. இதே தான் பட் கலர்லெஸ்ஸாக இருக்குது. அது வந்து இன்னும் நல்லா இருக்குதுங்க. அந்த மாதிரி சால்வெண்ட்டு வாங்கிக்கோங்க. இந்த ப்ளூ கலர் சால்வெண்ட்டை விட அது நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ முடிச்சாச்சுங்க. இப்போ ஃபஸ்ட்டு மேலே இருக்க லேயரை முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு இப்போ இதுக்கு நாங்கள் வந்து இந்த ஸ்டாண்ட்ஸ் எல்லாம் வந்து சொருக போகிறோம். இந்த ஸ்டாண்ட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா 5 இன்ச்சஸ்ங்க. நிற்கிறதுக்கு 5 இன்ச்சஸ் கட் பண்ணிட்டோம். இப்போ இதில் வந்து நமக்கு வந்து சொருகும் பொழுது எந்த பக்கம் வந்து ஈக்குவலாக இல்லையோ அந்த சைடை வந்து பைப்பில் எல்போவில் சொருகிடுங்க. ஈக்குவலாக இருக்கிற சைஸை வந்து கிரவுண்ட் பக்கம் வர மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அது நம்ம வைக்கும் பொழுது ஏற்றியும் தாத்தியும் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். அப்படியே கொஞ்சம் லைட்டாக மேலே தூக்கி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம வந்து வெயிட்டு தூக்கி அது மேலே வைக்கும் பொழுது அந்த க்ரோ பேக்கை வெயிட்டை கொடுக்கும் பொழுது அதை ஈக்குவலாக ப்ளேஸ் பண்ணிக்குவோம் எல்லா இடத்துலையும். அதுவும் இல்லாமல் இது நம்ம பிவிசி மாதிரி கிடையாது. பிவிசினா கொஞ்சம் பெண்ட் ஆகும், அப்புறம் வளைச்சிக்கிட்டு அப்படியே கலண்டுக்கும். ஆனால் அந்த மாதிரி ப்ராப்ளமே இல்லைங்க. இந்த யூபிவிசி பைப்பில் ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. நம்ம வந்து இப்போது இது நம்ம இரும்புலலாம் இப்போ ஸ்டாண்டு பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு நம்ம மெயின்டெனன்ஸ் அதிகம். நாளடைவில் என்னாகும், துரு பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு நம்ம வந்து ஒரு 2 இயர்ஸ்க்கு ஒன்ஸ் நம்ம வந்து பெயிண்ட் அடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நம்ம இந்த மாதிரி பைப்பில் பண்ணும் பொழுது நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது, அவாய்ட் பண்ணிக்கலாம். மோரார்லெஸ் நமக்கு வந்து இது கொஞ்சம் காஸ்ட் எஃபெக்டிவாகவும் இருக்குது, காஸ்ட்டும் கம்மியாக இருக்குது, லைஃபும் இருக்குது, ப்ளஸ் வந்து வெயிட்லெஸ்ஸும் கூட. ஸோ நம்ம அதனால் இதை வந்து என்ன கேட்டிங்கன்னா நான் இதை ப்ரிஃபர் பண்ணுவேன். இது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது நான் இப்போ பாருங்கள், நான் சொன்னேன் இல்லைங்களா, லைட்டாக பெண்டாகிருக்கு பாருங்களேன் அந்த சென்டரில் பைப்பு.
ஸோ இந்த மாதிரி பண்ணாமல் நம்ம லேயர் லேயராக பண்ணி கடைசியாக ஃபைனலாக எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிக்கலாம். இது பாருங்க, உங்களுக்கு நான் வெயிட் வந்து எந்தளவுக்கு தாங்குது அப்படிங்கிறதுக்காகவே வந்து என் சன்னை வந்து அவர் மேலே ஏறி நிற்க சொன்ன, அந்த ஸ்டாண்டு மேலே ஏறி நிற்கிறாரு. ஸோ நல்லாவே வெயிட்டு தாங்குதுங்க. நான் உங்களுக்கு இது மேலே க்ரோ பேக்கையும் வச்சு நான் காமிக்கிறேங்க. அதுவும் வச்சு இதோட இந்த வீடியோவோடையே சேர்த்துருக்கேன், நீங்கள் பாருங்கள். அடுத்தது முன்னாடி ரெக்டாங்கிள் ஷேப்பு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த மாதிரி ஸ்டாண்டு பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு டயக்ராம் வரைஞ்சிட்டு எவ்வளோ இன்ச்சஸ்னு அந்தந்த சைஸில் பீசஸ் வந்து கவுண்ட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். எடுத்துகிட்டு சும்மா வந்து ரஃப்பாக வந்து ஜாயின் பண்ணோம். ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ இப்படி தான் நம்ம வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி என் பையன்கிட்ட சொல்லிட்டேன். அவர் வந்து அதே மாதிரி எல்லாத்தையும் ஜாயின் பண்ணுறாரு. இப்போ நாங்கள் இந்த கலர்லெஸ் சால்வெண்ட்டுங்க, இந்த இதை ஒட்டுறதுக்கு கலர்லெஸ் சால்வெண்ட் வாங்கினோம். அந்த ப்ளூ கலர் சால்வெண்ட்டை விட இது ரொம்ப நல்லா இருக்குதுங்க. நல்லா இன்னும் நல்லா ஃபிக்ஸ் பண்ணுறது நான் உடனே அது ட்ரை ஆகிடுது, நல்லா இருக்குது, வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ இந்த மாதிரி கலர்லெஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். யூபிவிசி சால்வெண்ட்டுன்னு கேட்டிங்கன்னா நமக்கு கிடைக்கும் கடையில். அடுத்து இந்த மாதிரி எல்லாமே இதுவும் நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னா லேயர் லேயராக ஃபஸ்ட்டு வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோங்க. ஒரு ஒரு first layer, second layer, third layer அப்படின்னு முடிச்சுட்டு ஃபைனலாக தான் எல்லாத்தையும் ஜாயின் பண்ணோம். ஏன்னா இதுலேயும் அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துருச்சுன்னா நம்ம வந்து பெண்ட் ஆகிடுச்சுன்னா இதெல்லாம் கலண்டுக்கிட்டே வந்துடும். அது இல்லாமல் நான் முன்னாடியே சொன்னேன் இல்லைங்களா, நம்ம யூபிவிசி பைப்பு ஒரு 5 பீசஸ் கிட்டத்தட்ட பத்தலை, 5 இன்ச்சஸ் பீசஸ். அதனால் என்ன பண்ணேன்னா, ஏற்கனவே நம்ம வீட்டில் பிவிசி பைப் இருந்துச்சு, அதுவும் 3/4 இன்ச்சு தான். பட் அது வந்து என்னென்னா கொஞ்சம் லூஸாக இருக்குதுங்க. இதோட நல்லா டைட்டாக ஃபிக்ஸ் ஆக மாட்டேங்குது. நம்ம யூபிவிசி மாதிரி டைட்டாக ஃபிக்ஸ் ஆகலை. இந்த எல்போவோட கொஞ்சம் கொஞ்சம் லூஸாக இருக்குதுங்க. அதனால் கலண்டு வந்துருமோன்னு ஒரு பயம் இருக்குது. அதுக்கு நாங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்து சால்வெண்ட்டை போட்டு ஒட்டிட்டோம். இப்போ அந்த மாதிரி பிவிசி பைப்பும் நம்ம போட்டோம்னா வந்து கொஞ்சம் அன்சேஃப் தாங்க. ஏன்னா கலண்டுட்டு வந்துருமோன்னு ஒரு பயம் இருக்குதுங்க. ஆனால் நான் என்ன பண்ணேன்னா, இதுக்கு பத்தலை, ஒரு 4-5 பீஸ் பத்தலை, அதுக்காக நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேங்க. நம்மக்கிட்ட இருக்கிற பைப்பை வேஸ்ட் பண்ண வேணாமேன்னு சொல்லி யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த மாதிரி தான் லேயர் லேயராக வந்து நாங்கள் ஒட்டி எடுத்துக்கிட்டோங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 2 வீக்ஸாக எனக்கு கிடைக்கிற டைமில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி வந்து ஒரு 10 மினிட்ஸ், 5 மினிட்ஸ், 10 மினிட்ஸ்னு உட்காந்து ஜாயின் பண்ணி பண்ணி வீடியோ எல்லாம் எடுத்து தனித்தனியாக வீடியோ எடுத்து அதுக்கப்புறம் எல்லாத்தையும் எடிட் பண்ணி கொடுக்குறேங்க நான். ஏன்னா நானும் ஜாப் போயிட்டுருக்கேன். ஸோ எனக்கு நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டு ஈவினிங் அவர் என் பையனும் வந்து டியூஷன் போயிட்டு வந்துட்டு நாங்கள் 2 பேரும் நைட்டு டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உட்காந்து ஒரு இதுக்குன்னு ஒரு 15 மினிட்ஸ் ஹாஃப் அன் ஹவர் எடுத்துகிட்டு அதை உட்காந்து பண்ணி அப்படியே எப்படியோ ஒரு 2 வாரமாக பண்ணி பண்ணி இந்த மாதிரி ஒரு 4 ஸ்டாண்டை முடித்து வச்சோங்க. முடித்து கஷ்டப்பட்டு எப்படியோ முடித்து ஸ்டாண்டு க்ரோ பேக்கையும் அதில் எடுத்து தூக்கி வச்சுட்டோங்க. ஏன்னா 18x18லாம் என்னால் மட்டும் தூக்கி வைக்க முடியாது தனியாக. அதனால் அவருக்கு என் பையனுக்கு எப்போ லீவ் இருக்குதோ அப்போ வந்து சண்டே, சாட்டர்டே சண்டேஸில் தான் லீவ் இருக்கும். ஸோ அப்போ வந்து அவர் ஹெல்ப் பண்ணுவார் எனக்கு. தம்பி வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவார். நானும் அவரும் எடுத்து வச்சுட்டு எல்லா ஸ்டாண்ட்லேயும் பேக்ஸ் எல்லாம் தூக்கி தூக்கி வச்சுட்டோங்க. ஸோ இந்த மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு தடவை ஒரு பைப்பை கொடுத்து நல்லா ஒரு ப்ரெஷ் கொடுத்து ஒரு நல்ல ப்ரெஸ் கொடுத்துக்கோங்க. நல்ல ப்ரெஷரை கொடுக்கும் பொழுது அது நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கும். ஸோ இந்த மாதிரி தாங்க ஸ்டாண்டெல்லாம் பண்ணி வச்சுட்டோம். இந்த ரெண்டு சைட்லேயும் பாருங்களேன், கார்னரில் வந்து பார்த்திங்கன்னா நான் பிவிசி பைப்பு தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸ்டாண்ட்ஸுக்கான கீழே நிற்கிறதுக்கான இதை வந்து நான் பிவிசி எடுக்கலைங்க. ஏன்னா அதை நம்ம தூக்கி வைக்கும் பொழுது கலண்டுட்டு வந்துடும். அதனால் அதுக்கு வைக்கலை. ரெண்டு சைட்லேயும் ஜாயின் பண்ணுறதுக்கு மட்டும் பிவிசி வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த 4 ஸ்டாண்டு தாங்க நாங்கள் பண்ணியிருக்கிறது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா செலவு வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு 3 லென்த்து எடுத்துக்கிட்டேங்க. 3 length UPVC pipe 20 feet length. அதுக்கப்புறம் elbows பாருங்கள், எத்தனை elbows கால்குலேட் பண்ணிக்கோங்க. எப்படியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1200 1300 ருபீஸ் ஆகிருக்கும் இந்த 4 ஸ்டாண்ட்ஸுக்கும். இப்போ பாருங்கள், எங்கள் மாடியில் நான் காமிக்கிறேன் 18x18 size grow bag. இதெல்லாமே ஸ்டாண்டு பண்ணாதனால தரையில் வச்சுருந்தேன். அதே மாதிரி இது 12x12. அப்புறம் கொஞ்சம் வாட்டர் கேனுடைய பாட்டம் சைஸ் பாட்டம் அதையும் கட் பண்ணி இதெல்லாம் கீழே தரையிலே வச்சுருந்தேன். அதனால் கீழே எவ்வளோ மண் கரையாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம அந்த ஸ்டாண்டு பண்ணதுனால இந்த ஸ்டாண்டை எல்லாம் எடுத்து வச்சுட்டு அது மேலே வந்து இந்த க்ரோ பேக்கை வந்து தூக்கி வச்சுட்டோங்க. இதில் நாம் வந்து பெரிய ஒரு 2-3 கொடி கூட போட்டுக்கலாங்க. க்ரீப்பர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா 3 கொடி கூட நம்ம விட்டுக்கலாம். நல்லா திரட்சியாகவே காய் வரும். இப்போ இதை எடுத்து வைக்கும் பொழுது நமக்கு கீழே வந்து மண் வந்து இப்போ நின்றுட்டு இருந்ததுன்னா அது தண்ணி ஊற்றி நம்ம தெளிக்கும் ஊற்றி விடும்போது ஓடிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம தரைதளமும் கொஞ்சம் நம்ம பாதுகாத்துக்கலாம் இந்த மாதிரி. ஸோ இப்போ அடுத்தது இந்த ஸ்டாண்டில், இந்த ரெக்டாங்கிள் ஸ்டாண்டில் வந்து இந்த 12x12 size grow bags எல்லாமே தூக்கி வைக்கிறாங்க. இந்த பாருங்கள், இது மாதிரி தான் நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்மளே ஸ்டாண்டு பண்ணிக்கலாங்க. நமக்கு எந்த ஹெல்ப்பும் தேவையில்லை. தேவையான மெட்டீரியல்ஸை மட்டும் நம்ம வாங்கிட்டு வந்து நம்மளே செஞ்சுக்கலாம். Thank you, thanks for வாட்சிங்.